வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி போராட்டம். திருமணமான அழகு ராணிகளுக்கான போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெண் தொடர்பில் தகவல். யாழ் பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக பெண்ணொருவர் முறைப்பாடு. லட்சக்கணக்கான மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் பாலித்த தெவரப்பெருமவின் பூதவுடல் நல்லடக்கம். ஐஸ்கிரீம் சாப்பிட்ட இரட்டை குழந்தைகள் உயிரிழப்பு. இந்திய மக்களவைத் தேர்தலில் முதல் இலங்கை அகதி வாக்களிப்பு. கடந்த பதினேழாம் தேதி வவுனியாவில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி தரணிக்குளம் கிராம மக்கள் ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தரணிக்குளம் கிராமத்தில் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் பதினேழு வயதுடைய சிறுமியின் சடலம் கடந்த பதினேழாம் தேதி மீட்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் சிறுமியின் இறுதிக் கிரியைகள் இடம்பெறவிருந்த போது சிறுமியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து சிறுமியின் வீட்டிற்கு முன்பாக கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் சிறுமியின் மரணத்திற்கு சிறிய தந்தையாரே காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தவர்கள் மரணித்த சிறுமியின் வீட்டிலிருந்து பேரணியாக ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீஸ் நிலையத்தையும் முற்றுகையிட்டு வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அமெரிக்காவில் நடைபெறவுள்ள திருமணமான அழகு ராணிகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் துஷாரி ஜெயக்கொடி பங்கேற்கவுள்ளார். உலகின் முப்பத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த திருமணமான அழகு ராணிகள் பங்கேற்கும் இப்போட்டி நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெறவுள்ளது. அண்மையில் நடைபெற்ற இலங்கை திருமணமான அழகி போட்டியின் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பிரிவில் போட்டியில் வெற்றி பெற்று இவர் இப்போட்டியில் தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர்கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் மூன்று பிள்ளைகளின் தாயான இவர் மலேசியா விமான பணிப்பெண்ணாக கடமையாற்றி வருகின்றார். யாழ் பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக பல்கலைக்கழக சிரேஷ்ட பெண் விரிவுரையாளர் ஒருவரால் மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் திருமதி துஷானி சயந்தன் பல்கலைக்கழக சட்டத்திற்கு விரோதமான முறையில் நிதியாளர் தனது ஊதியத்தை நிறுத்தியமையினால் தனது வாழ்வாதாரம் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏழு ஆண்டு விடுமுறையை நிறைவு செய்து கொண்டு குறிப்பிட்ட திகதியில் தான் கடமைக்கு திரும்பிய போதிலும் தனக்கு அரை மாத சம்பளத்தை வழங்கிவிட்டு எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்கு தனது வாழ்வாதாரத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் தனது சம்பளத்தை நிறுத்தியமை தவறு எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் அவர் முறைப்பாடு செய்துள்ளார். இவ்விடயம் தொடர்பான விசாரணைகளை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் முன்னெடுத்துள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக நிதியாளர் வருமான வரி முன்மொழிவின் போது பல்கலைக்கழகத்தில் இருந்து பெற்ற பல வருமானத்தை மறைத்து வரி ஏய்ப்பு செய்துள்ளார் என கைதடியைச் சேர்ந்த கே சிவரஞ்சன் என்பவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்றில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு முப்பத்தி ஐந்து வருடங்களாக தலைமறைவாக இருந்த நபரொருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மின்சார சபையின் பொறியியலாளர் ஒருவரை கொலை செய்து உடலை துண்டாக வெட்டி மறைத்து வந்த சம்பவம் தொடர்பில் குறித்த நபர் குற்றவாளியாக இனம் காணப்பட்டிருந்தார். சந்தேக நபருக்கு தற்போது அறுபத்தி எட்டு வயது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர் தனது தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழில் தனது அடையாளத்தை காண முடியாத வகையில் மாற்றி அமைத்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதான சந்தேக நபரின் மனைவியும் மறைந்திருந்த நிலையில் போலீசாரால் கடந்த ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளனர். தவறான உறவு காரணமாக ஏற்பட்ட தகராறில் மின்சார சபை ஊழியர் ஒருவரை குறித்த நபர் கொலை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறைந்த முன்னாள் பிரதியமைச்சர் பாலித்த தெவரப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. பாலித்த தெவரப்பெருமவின் இறுதி சடங்குகள் அவர் உயிருடன் இருக்கும் போது அவர் கட்டிய கல்லறையில் ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில் இடம்பெற்றது. முன்னாள் பிரதியமைச்சர் பாலித்த தெவரப்பெரும கடந்த பதினாறாம் தேதி பிற்பகல் தனது தனியார் காணியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இதனை அடுத்து நேற்று இரவு மத்துகம யடதொட்டவத்த பகுதியில் அவரது வீட்டிற்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பொதுமக்கள், அரசியல்வாதிகள், பிரதேசவாசிகள் என பலரும் அஞ்சலி செலுத்திய நிலையில் நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான மக்களின் கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில் பாலித்த தெவரப்பெருமவின் பூதவுடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐநூற்று பத்து கிராம் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் இரண்டு கடற்படை உத்தியோகத்தர்கள் உட்பட நான்கு பேரை முல்லேரியா போலீசார் கைது செய்துள்ளனர். கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவல் ஒன்றிற்கமைய முல்லேரியா பகுதியில் உள்ள வீடொன்றை சோதனையிட்ட போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்காக பயன்படுத்திய மகிழுந்து ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடற்படையைச் சேர்ந்த இரண்டு லெப்டினன்ட் கமாண்டர்கள், பேலியகொட சங்க போதைப்பொருள் வர்த்தகரின் உதவியாளர் உட்பட நான்கு பேரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையின் தெற்கு கடலில் கைப்பற்றப்பட்ட சுமார் முன்னூற்று எண்பது கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய போதைப் பொருட்கள் அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளங்கசிங்கவிடம் முன்வைத்த சமர்ப்பணங்களை அடுத்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை வருகையை இஸ்ரேலின் மொசாட் புலனாய்வு சேவையும் அமெரிக்காவின் எஃப் பி ஐ உளவுத்துறையும் கண்காணித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் திறப்பு விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்காக ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எதிர்வரும் புதன்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்நிலையில் இலங்கையின் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடைமுறையில் உள்ள நிலையில் ஈரானிய சிரேஷ்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்திற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பிற்கு அழைத்து வரப்படும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட இரட்டை குழந்தைகள் உயிரிழந்துள்ளன. ஒன்றாக பிறந்த ஒன்றரை வயதுடைய இரண்டு குழந்தைகளே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளது. கர்நாடகா மாண்டியா மாவட்டத்தில் உள்ள பெட்டஹள்ளி கிராமத்தில் நபரொருவர் ஐஸ்கிரீம் விற்பனை செய்துள்ளார். அவரிடம் ஒரு தாய் மற்றும் அவரது இரண்டு குழந்தைகள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ட சில மணித்தியாலங்களிலேயே மூன்று பேரும் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவத்தில் ஒன்றரை வயதுடைய இரட்டை குழந்தைகளான பூஜா மற்றும் பிரசன்னா ஆகிய இரண்டு குழந்தைகளும் வீட்டிலேயே மயங்கி விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குழந்தைகளின் தாயார் மருத்துவ பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் போலீசார் ஐஸ்கிரீம் விற்ற குறித்த நபரை தேடி விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்தியாவின் தமிழ்நாடு திருச்சி மாவட்டத்தில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள நளினி என்ற பெண் இந்திய மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்ற முதலாவது இலங்கை அகதி என்ற பெருமையை பெற்றுள்ளார். திருச்சி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள நளினி என்ற பெண்ணுக்கு இம்முறை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வாக்களிக்க வாக்குரிமை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுள் முதன்முறையாக இவருக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழர்களுக்கான முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களை மாவட்ட நிர்வாகத்தினால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் கண்காணிப்புடன் வைத்திருப்பார்கள். இதனால் அங்குள்ள மக்கள் மன உளைச்சலில் காணப்படுகின்றனர். தம்மை இலங்கை தமிழர் என்று தெரிவிப்பதை விடவும் இந்திய வம்சாவளியினர் என்று அதிகாரிகள் அடையாளப்படுத்த வேண்டும் என்பதே தமது விருப்பம் எனவும் வாக்களித்ததன் பின்னர் நளினி ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.